மேடையில் AMITHSHA கொடுத்த சிக்னல் இதுதான் அரசியல் எதார்த்தம். பாஜகவில் அதிரடி மாற்றம். மத்திய உள்துறை அமைச்சர் AMITHSHA மதுரை விஜயம் தமிழக அரசியலில் மட்டுமில்லை, பாஜகவிலும் பல அதிரடி மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. மதுரையில் தன்னுடைய பேச்சை AMITHSHA தொடங்கும் முன் இந்த மண்ணின் மைந்தன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் வணங்குகிறேன் என AMITHSHA தன்னுடைய பேச்சை தொடங்கியது தென் மாவட்டத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தெய்வமாக வணங்கும் பெரும்பான்மை சமூகத்தினரை கௌரவப்படுத்தும் விதத்தில் அமைந்திருந்தது. ஆனால் சங்கத்தமிழ் வளர்த்த மதுரையில் இருந்து தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த எத்தனையோ திறமையானவர்கள் பாஜகவில் இருந்தாலும் பாஜகவில் மாநில அளவில் மதுரையில் இருந்து தமிழை தாய்மொழியாக கொண்டிராத ஒருவருக்கே தொடர்ந்து பாஜக உயரிய பதவி கொடுத்து அங்கீகாரம் கொடுத்து வருவது சங்க தமிழ் வளர்த்த மதுரையில் உள்ள தமிழ் சமூகத்திற்கு பாஜக மீது அதிருப்தி இருப்பதையும் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் வணங்கி AMITHSHA தன்னுடைய பேச்சை தொடங்கியதன் பின்னணியில் இருக்கும் மிகப்பெரிய அரசியல் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை வந்த AMITHSHAவை வரவேற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன்ஜி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை கொடுத்து வரவேற்றார். மேலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தென் மாவட்டங்களில் பல இடங்களில் இரண்டாம் இடம் பிடிக்க முக்கிய காரணம் அங்கே பெரும்பான்மையாக இருக்கும் முக்குலத்தோர் சமூகத்தினர் பாஜகவுக்கு பெரும்பாலும் வாக்களித்ததுதான் என்கிற உளவுத்துறை ரிப்போர்ட்டும் AMITHSHA கவனத்திற்கு சென்றிருக்கிறது. இப்படி தென் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருக்கும் முக்குலத்தோர் சமூகத்தினரின் பார்வை பாஜக பக்கம் திரும்ப முக்கிய காரணம் அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தபோது தென் மாவட்டத்தில் எந்த மேடையில் பேசினாலும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி குறிப்பிட்டு பேசி அந்த சமூக மக்களின் மனதை கவர்ந்ததுதான். ஆனால் தென் மாவட்ட தலைநகரான மதுரை பாஜகவில் முக்குலத்தோர் சமூகத்திற்கு முக்கியத்துவம் இல்லை என்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து வருகிறது. திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளிலும் செல்லூர் ராஜு, RB Udhayakumar, அமைச்சர் மூர்த்தி என பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும் அளவிற்கு அதிமுக, திமுக இரண்டு கட்சிகளிலும் முக்குலத்தோர் சமூகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு பெரும்பாலும் முக்குலத்தோர் சமூகத்தினர் பாஜக பக்கம் திரும்பி வந்தாலும் மதுரையில் இருந்து மாநில அளவில் தமிழை தாய்மொழியை கொண்டிராத ஒருவருக்கு உயரிய பதவி கொடுத்து அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தின் அதிருப்தியை பாஜக பெற்றுள்ளது மதுரை அரசியல் களத்தில் பார்க்க முடிகிறது. மேலும் சோசியல் இன்ஜினியரிங் என்கிற பெயரில் முக்குலத்தோர் சமூகத்தினரின் கடும் எதிர்ப்புக்கு உள்ளான ஒருவருக்கு மீண்டும் மாநில அளவில் பொறுப்பு கொடுத்து மதுரையில் ஆதிக்கம் செலுத்தும் வகையில் பாஜக தமிழை தாய்மொழி அல்லாத ஒருவருக்கு வாய்ப்பு கொடுத்ததால் பாஜக மீது முக்குலத்தோர் சமூகத்தினர் நம்பிக்கையை இழந்து விடுவார்கள் என்பதை மதுரை அரசியல் களத்தில் பார்க்க முடிகிறது.
இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பிரதமர் மோடி இருவரும் இந்தியாவில் எந்த பகுதிக்கு சென்றாலும் அந்த மண்ணின் மக்களை பெருமைப்படுத்தும் விதத்தில் பேசி வருகின்றவர். அந்த வகையில் மதுரை மண்ணில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பெருமைப்படுத்தும் வகையில் அமித்ஷா பேசியுள்ளது மதுரை மண்ணின் அரசியல் யதார்த்தம் என்ன என்பதை நன்கு புரிந்துதான் பேசியிருக்கிறார். ஆனால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பேச்சு வெறும் பேச்சாக இல்லாமல் தென் மாவட்டத்தின் தலைநகரான மதுரையில் பெரும்பான்மையாக இருக்கும் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மதுரை அரசியலில் அங்கீகாரம் கொடுத்தால் மட்டுமே அந்த சமூக மக்களுக்கு பாஜக அங்கீகாரம் கொடுக்கும் வகையில் இருக்கும் என தென் மாவட்டத்தில் இருக்கும் முக்குலத்தோர் சமூகத்தின் தலைவர்களின் குரலாகவும் அந்த சமூக மக்களின் குரலாகவும் ஒலித்து வருகிறது.
உங்கள் Dinaseval.